நான் கார்த்தி பெரிய நிறுவனத்தின் முதலாளி. என் ஆசை அப்பா தன் சுய உழைப்பால் சம்பாரித்து கட்டிய ராஜ்யம். அவரின் முதலும் கடைசி ஆசை என்றால் நான் இந்த நிறுவனத்தில் பொறுப்பேற்பது மட்டுமே அவரின் ஒரே கனவு. ஆனால் இன்றோ அவரே என்னுடன் இல்லை. என் நிறுவனம் முழுதும் அலங்கரிக்கப்பட்டு அலுவலகத்தில் பணிபுரியும் அனைவரும் கொண்டாடதிற்காக காத்திருந்தோம். கண்ணாடிகளால் அடைக்கப்பட்டு குளிரூட்டும் ஏசி அறையின் கதவு திறக்க அலுவலகத்தில் உள்ளே வந்தாள். கதவை திறந்து அடியெடுத்து வைக்க உள்ளே அனைவரும் கலர் பேப்பர் தூவி கைதட்டி வரவேற்று கொண்டாடினர். அவளை கண்ட நொடியில் நான் எழுந்து சென்று இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தியா. அவள் தியா. இன்று நான் இங்கிருப்பதற்கு ஒரே காரணம் அது அவள் மட்டும்தான். என்னை வளர வைத்து முதலாளி இருக்கையில் அமர வைத்து அழகு பார்த்தவள். Diya, thank you so much Karthik. அலுவலக நண்பர்கள் கேக் கொண்டு வர மெழுகுவர்த்தியை ஏத்தி கேக்கை வெட்டி எனக்கு ஊட்டினாள். நானும் அவளுக்கு ஊட்ட சாப்பிட்டாள். நான் அனைவருக்கும் காலை உணவு ஏற்பாடு செய்ததால் அனைவரும் சாப்பிட செல்ல நான் என் அறையில் சென்று அமர சில நொடியில் அவளும் வந்தாள். தியா, ஏன் கார்த்திக் இவ்ளோ கிராண்டா இருக்கு? நான், உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல தியா, அதான் எல்லாம் சேர்ந்து டெக்கரேட் பண்ணிருக்காங்க போல. அவள் அப்படியா கார்த்திக், சரி எனக்கு கிஃப்ட் எங்க? நான், உனக்கு கொடுக்கணும்னா அது என் உயிர மட்டும் தான் பரிசளிக்க முடியும் தியா, வேற எதையும் எதிர்பார்க்காத. தியா, சரி நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் என்று கூறி எதுவும் சொல்லாமல் கையை பிடித்து கூடிச் சென்றாள். கீழிறங்கி காருக்குள் கூட்டின்னு செல்ல நான் குழப்பமடைந்தேன். தியா எங்க போறோம் என்ன இதுலாம் பொதுவா பொறந்த நாள் யாருக்கோ அவங்களுக்கு தானே சர்ப்ரைஸ் தரணும். கார் நின்று கதவுகள் திறக்க அவள் அழைத்துச் சென்று எங்கோ அமர வைத்து கண்களை திறக்க எதிரே பெரிய மேடை. நாங்கள் முன் வரிசையில் அமர நான் சுற்றி பார்க்க ஒரே கூட்டம். நான் குழப்பத்தில் அவளை பார்க்க Entrepreneurs of the Year Award goes to Karthi என்று கூற அனைவரின் பார்வையும் என் பக்கம் திரும்பியது. மேடையில் என் புகைப்படம் வர அனைவரும் கைதட்டி மேடைக்கு அழைக்க அவள் என்னை போக சொன்னாள். நான் மேடையில் ஏறி பரிசை வாங்க என்னை சில வார்த்தை பேசச் சொல்ல நான் மைக்கை வாங்கி அவளை பார்க்க அவள் எழுந்து நின்று கைதட்டி மகிழ்ந்தாள். நான், I would like to call upon one person to the stage. She is the only person behind my everything. Diya, please come to the stage please. அவள் மேடைக்கு வர நான் அவார்டை அவளிடம் கொடுத்தேன். இது உன்னோடது தியா, நீ இல்லனா நான் ஒண்ணுமே இல்ல. அவள் முகத்தில் எண்ணற்ற மகிழ்ச்சி. நிகழ்ச்சி முடிய நாங்கள் கிளம்பினோம். தியா, கார்த்திக் உனக்கு கோவிலுக்கு போக பிடிக்காதுன்னு தெரியும். ப்ளீஸ்டா எனக்காக வரியா? கடவுளே தன் ஆலயத்திற்கு அழைக்க இருவரும் கோவிலுக்கு சென்றோம். அவள் சாமி கும்பிட நானோ அவளையே பார்த்தேன். அவள் கண்மூடி சாமி கும்பிட்டு விபூதியை வாங்கி எனக்கு பூசிவிட்டு அவளும் பூசிக்கொண்டாள்.
தியா, ரொம்ப thanks Karthik. நாங்கள் காரில் செல்ல எனக்கு போன் வந்தது. அது தியாவின் தந்தை தான். என் அப்பா ஒரு அனாதை. தியா அப்பாவின் குடும்பத்தினர் தான் என் அப்பாவை வளர்த்தனர். பின் தியா அப்பா அவர் குடும்பத்தோடு வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார். நான் அவளிடம் கொடுக்க அவர் தந்தை அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறி பேசிவிட்டு எனக்கும் வாழ்த்து தெரிவித்தார். இருவரும் பேசி முடித்தோம். நாங்கள் இருவரும் அலுவலகத்திற்கு செல்ல அங்கு ஒரே கொண்டாட்டம். அப்போதே எனக்கு புரிந்தது ஏன் அனைவரும் இன்று மகிழ்வுடனும் சுறுசுறுப்புடனும் அலங்கரித்து ஆர்வத்துடன் இருந்ததற்கான காரணம் என்று. நான் தான் முட்டாளாய் இருந்திருக்கின்றேன் ஏதும் தெரியாமல். தியா, இப்போ தெரியுதா சார் ஏன் இந்த கலர்ஃபுல் டெக்கரேஷன்னு? நான், என்ன தியா நீ சொல்லிருக்கலாம்ல. தியா, நீ வந்திருக்க மாட்ட, என்ன போய் வாங்க சொல்லிருப்ப, அதான் உனக்கு தெரிய வேணாம்னு சொல்லிட்டேன். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பேசி கொண்டாடி முடித்து மாலை நானும் அவளும் வீட்டுக்குச் சென்று இருவரும் பால்கனியில் அமர்ந்தோம். அவள் டீயை பரிமாறினாள். தியா, ஏண்டா என்ன கல்யாணம் பண்ணிக்க வேணான்னு சொல்ற, உன்னகும் புடிச்சிருக்கு தானே. அப்பாட்ட சொல்லி கல்யாணம் கட்டிக்குவோம் நம்ப. ப்ளீஸ் கார்த்திக் சொல்லுடா. நான், அது சரிவராது தியா, உனக்கு என்ன பத்தி முழுசா தெரியாது. இது சரிப்பட்டு வராது தியா, புரிஞ்சுக்கோ. தியா, இது ஆயிரம் தர மேல சொல்லிருப்ப, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், சோ கண்டிப்பா எனக்கு ஒரு கிஃப்ட் வேணும. நான், வேணாம் தியா, உன்ன கல்யாணம் பண்ணவோ டோட்ட வேலை செய்யவோ எனக்கு வேணாம். தியா, ஏன் கார்த்திக் இப்படிலாம் பேசி என்ன கொல்லாதடா. நான் அவளை விட்டு செல்ல அவள் என்னிடம் சாரி டா என்று ஓடிவந்தாள். நான் கார் சாவியை எடுத்துக்கொண்டு வெளிக்கதவை திறக்க அவள் அழுதாள். தியா, விட்டு போகாத கார்த்திக், இப்போ போயட்டினா எப்பவுமே என்ன பார்க்க முடியாதுடா, நான் செத்துருவேன். என் பிறந்த நாளைக்கு நீ கொடுத்த கிப்டா நான் என் சாவை எதுக்குவேன் கார்த்திக், போகாதடா. தியா, உன் பிறந்த நாளுக்கு நானே ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் என்று ஒரு டைரியையும் அதற்கு மேல் ஒரு லெட்டரை எழுதி கொடுக்க அவள் அதை ஆச்சரியத்தோடு வாங்கி பார்த்தாள். அந்த லெட்டரை படிக்க, அன்புள்ள தியா, நான் என் வாழ்வில் நடந்த பலவற்றை உன்னிடம் மறைத்தேன். அதை யாரிடமும் பகிர எனக்கு விருப்பம் இல்லை உன்னை தவிர. காரணம் நான் உன்னை காதலிப்பேன் என்றோ அல்ல, உன்னை திருமணம் செய்வேன் என்றோ அல்ல. என் அப்பா எழுதிய இருந்த ஒருவரியின் வார்த்தைக்காக மட்டுமே என் வாழ்வின் கஷ்டமான பகுதியை உன்னோடு மட்டுமே சொல்லப் போகின்றேன். இந்த டைரியை உன் பிறந்த நாளன்று பரிசாக கொடுகின்றேன். அந்த கடித்ததை படித்து முடித்த அந்த நொடியே அதை கீழே போட்டு என்னை பார்த்தாள் கண்களில் வழியும் நீருடன். தியா, என்ன கார்த்திக் இதெல்லாம் எனக்கு ஒன்னும் புரியல. நான், தியா, நான் இப்போ போறேன். எங்க போறேன்னு எனக்கே தெரியாது. பட் நீ எண்ட எதிர்பார்க்குற எல்லா கேள்விக்கான விடையும் இந்த டைரில இருக்கு. நான் போனதுக்கு அப்புறம் இத படி.
இப்போ என்ன தடுக்காத தியா. பாய். நான் அங்கிருந்து செல்ல அவளோடு சேர்ந்து நீங்களும் படியுங்கள். அன்பு பாசம் இதெல்லாம் என்னவென்று என் அப்பாவுக்கு பின் அனைத்தையும் உன்னிடமே கற்றுக்கொண்டே. நான் என் தாயை உன்னிடம் தான் பார்த்தேன். அதுவும் என் அப்பா எழுதி வச்ச அந்த வரி. அன்பு மகனே, நீ உன் அம்மாவ பார்த்து இல்ல, உன் அம்மாவும் உன்னை பார்த்தது இல்ல. அப்படி உனக்கு அம்மாவ பார்க்கணும்னு ஆசை வரப்போ ஒரு தர தியாவ பாரு, உன் அம்மாவோட மறுரூபம் அவ. நான் அவள சின்ன புள்ளையா பார்த்தப்போ அப்படியே உன் அம்மா மாதிரியே இருந்தா நானே ஆச்சரியப்பட்டு போனேன். உன்னைப் போலவே தான் தியா. முதலில் எனக்கும் எதுவுமே புரியவில்லை. முழுமையாக படித்து தெரிந்து கொள்வாயாக தியா. தியா, நான் உன்னை பாக்குற ஒவ்வொரு நொடியும் நீ எனக்கு மறுபிறவியா கிடைச்ச என் அம்மாவா பார்த்தேன். நீ இத படிக்கிறப்போ என் அம்மா ஸ்தானத்துல இருந்து படிக்கணும்னு ஆசைப்படுறேன். நானிருக்கும் ரூமின் கதவுகள் திறந்தால் அது இரவு. என்னை மீண்டும் அடைத்து வைத்தால் பகல். இதை வைத்து தான் காலை மாலை பொழுதை தெரிந்து கொள்ளும் அளவிற்கு கஷ்டப்பட்டு வந்தேன். அவளின் பெயர் வசந்தி. அவள் தினமும் என்னை தோட்ட வேலை செய்ய சொல்லுவாள். என்னையும் அம்மாவையும் தோட்ட வேலை செய்ய சொல்லுவாள். அந்த நரகத்தில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தோம். என் சிறுவயதில் நானும் அப்பாவுடன் எடுத்த புகைப்படம். அதை பார்க்கும்போதெல்லாம் ஏதோ இனம் புரியாத நம்பிக்கை பிறக்கும். என்றாவது ஒருநாள் எல்லாம் சரியாகிவிடும், அதுவரை காத்திரு என்று என் அப்பவே சொல்வது போல் தோணும். ஆனால் இந்த வரை நான் தோட்ட வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அந்த ரூமில் நான் குளிப்பதற்கான கதையை படித்துவிட்டு உங்களின் கருத்துக்களை தெரிவித்தால் மட்டுமே இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பது எங்களுக்கும் தெரியும். அதை வைத்துதான் தொடர்ந்து பதிவிட வசதியாக இருக்கும். இந்த பாகத்தை முழுமையாக படித்திருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த கதை பல திருப்பங்களை கொண்டது. எனவே முதல் பாகம் படிக்கும் உங்களுக்கு பல சந்தேகம் வந்திருக்கலாம். அது எல்லாம் அடுத்தடுத்த பாகத்தில் புரிந்துவிடும். அடுத்த பாகத்தை பதிவிடவா வேண்டாமா என்பது உங்களின் கருத்துக்களை பொறுத்ததே. எனவே எதுவாக இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை கட்டாயம் தெரிவிக்கவும்.